உங்களுக்கு தெரியும், இந்த சனல் ஃபோர் தொலைக்காட்சி என்பது எங்களுடைய நாட்டுக்கும் இந்த மக்களுக்கும் கடந்த காலங்களில் என்னத்தை செய்திருப்பது என்பதை நாங்கள் எல்லோரும் அறிவோம். சஹ்ரானும் அவரோடு சேர்ந்த ஒரு கூட்டமும் அல் பத்ததி அவர்கள் மீது சத்தியப்பிரமாணம் செய்து மதத்துக்காக மரணிப்போம் என்று சத்தியப்பிரமாணம் செய்த குழுவினர் இப்பொழுது சிறைகளிலும் வெளியிலும் இருக்கிறார்கள். இப்படியான ஒரு ஒருகளை வெடித்து சிதறுகிற அளவுக்கு ஒரு அமைப்பை உடனடியாக யாராலும் வளர்த்து விட முடியுமா? சொன்னார்கள், மூவாயிரம் சவப்பொட்டிகளை ரெடி நாங்கள் தயாரித்திருக்கிறோம், சிங்களவர்களை சிங்களவர்களை பார்த்து கொண்டுங்கள், மூவாயிரம் படையினர் உடலங்கள் வரும் என்று சொன்னார்கள். உலங்கு வானூரிலே மக்களை கவனமாக வெளியேறி வாருங்கள் என்று துண்டு பிரசுரங்கள் படைவீரர்களால் போட்ட பொழுது அதை நம்பாமல் மக்களுக்கு நம்பிக்கை கொடுத்து அவர்களை அங்கு லட்சக்கணக்கான மக்களை மரணிப்பதற்கு ஒரு வழியிலே காரணமாக இருந்த இதே அமைப்பினர் அவருடைய தலைவர், அவருடைய தலைவருடைய தலைவர், அவருடைய பாட்டனார் எல்லாம் யார் என்பதை இன்னமும் கஜேந்திரன் தெரிந்து வைக்கவில்லை என்று நம்புகிறேன். சனல் ஃபோர் தொலைக்காட்சி சனல் ஃபோர் வெளியிட்ட செய்தியிலிருந்து சொல்ல வேண்டியிருக்கிறது. முக்கியமாக என்னோடு என்னோட அமைப்போடும் சேர்ந்து பயணித்த ஹன்சீர் அசாத் மௌலானா என்பவர் ஒரு புகலிட கோரிக்கைக்காக தன்னை அங்கு அவருடைய வாழ்க்கையை நிறு நிறுவிக்கொள்வதற்காக தான் பல பொய்யான பிரச்சாரங்களை இறங்கியிருக்கிறார். அவர் எமது அமைப்பில் இருந்து உத்தியோகபூர்வமாக என்னால் இங்கு இருக்க முடியாது, நான் குடும்பத்தோடு வெளிநாடு செல்ல வேண்டும், பிணக்குகள் சம்பந்தமாக தீர்க்க வேண்டும் என்று அனுமதி பெற்று வெளிநாட்டுக்கு சென்று கிட்டத்தட்ட ஒரு ஒரு வருட காலங்களை கடந்திருக்கிற சூழலிலே இந்த செய்தி வந்து மிகப்பெரிய பரபரப்பை ஏற்படுத்தியிருக்கிறது. உங்களுக்கு தெரியும், இந்த சனல் ஃபோர் தொலைக்காட்சி என்பது எங்களுடைய நாட்டுக்கும் இந்த மக்களுக்கும் கடந்த காலங்களில் என்னத்தை செய்திருப்பது என்பதை நாங்கள் எல்லோரும் அறிவோம். அந்த அடிப்படையில் அந்த ஊடகத்திலே வந்த செய்தியை பற்றி நாங்கள் அச்சம் கொள்ள வேண்டிய தேவை எனக்கு இல்லை. இதை போன்று பல ஊடக நிறுவனங்களால் நாங்கள் தொடர்ந்து ஒடுக்கப்பட்டிருக்கிறோம். இருந்தாலும் இந்த உயரிய கௌரவ சபையிலே குறுகிய அரசியல் நோக்கங்களுக்காக பல உறுப்பினர்கள் என்னுடைய பேரையும் நேற்று இடம்பெற்ற பல சம்பாஷணைகளை என்னால் பார்த்து கவலை அடைந்தேன். முக்கியமாக எதிர்க்கட்சி உறுப்பினர்கள் அதை மிகப்பெரிய பிரச்சனையாக ஆக்கியிருந்தார்கள். உங்களுக்கு தெரியும், நடந்து முடிந்த ஏப்ரல் குண்டு குண்டு தாக்குதல் என்பது யாராலும் ஏற்றுக்கொள்ள முடியாத ஒரு வன்முறை முறைந்த இரத்த ஆரோடிய, அதிலும் கிழக்கு மாகாண மக்கள் மிக மோசமாக பாதிக்கப்பட்ட ஒரு குண்டுவெடிப்பு தாக்குதல். அந்த குண்டுவெடிப்பு தாக்குதலை I S பயங்கரவாதிகள் தான் செய்தார்கள் என்று I S பயங்கரவாத அமைப்பின் தலைவராக இருந்த மரணித்து போன அல் பத்ததி அவர்கள் சொல்லியிருந்தார்.
அதேபோன்று அந்த அமைப்பினுடைய உத்தியோகபூர்வ இணையதளம் அமாத் என்கிற இணையதளத்திலே அவர்கள் உரிமை கோரியிருந்தார்கள். அவர்கள் எதற்காக செய்தார்கள், என்ன நோக்கத்துக்காக செய்தார்கள் என்று சொல்லியிருந்தார்கள். அதன் பின்னர் அதிலே நாட்டிலே ஏற்பட்ட பிரச்சனைகள், கைதிகள் சம்பந்தமாக நாங்கள் எல்லோரும் அதை பார்த்திருக்கிறோம். அதன் பின்னர் நாட்டில் ஏற்பட்ட சூழல், எப்படியான மாற்றங்கள் இடம்பெற்றவை என்பதெல்லாம் நாங்கள் அறிவோம், எல்லோரும் அறிந்த விடயம். இருந்தாலும் பல காலம் கழித்து இன்னமும் அதிலே மரணித்த குடும்பங்களும், முக்கியமாக கிறிஸ்தவ மக்கள் நம்பிக்கை கொள்ளாத அடிப்படையில் இருக்கிற பொழுது அதை வெளிநாட்டுக்கு தஞ்ச கோரிக்கைக்காக சென்றிருக்கிற அந்த அசாத் மௌலானா அவர்கள் முக்கியமாக இந்த விடயத்தை மறுபக்கம் திருப்ப நினைப்பதாக நான் நம்புகிறேன். குறிப்பாக எனக்குள்ள அச்சமும் கவலையும் என்னவென்றால், சஹ்ரானும் அவரோடு சேர்ந்த ஒரு கூட்டமும் அல் பத்ததி அவர்கள் மீது சத்தியப்பிரமாணம் செய்து மதத்துக்காக மரணிப்போம் என்று சத்தியப்பிரமாணம் செய்த குழுவினர் இப்பொழுது சிறைகளிலும் வெளியிலும் இருக்கிறார்கள். அதே போன்று இவர்கள் மதத்தின் பேரால் ஊக்குவிக்கப்படுவதற்கும் அவர்கள் மரணிப்பதற்கு ஊக்குவித்த சில மத நிறுவனங்கள் இருக்கிறது. அதுக்கு பின்னால் சில அரசியல் சக்திகளும் இருக்கிறது, சர்வதேச சக்திகளும் இருக்கிறது. இதை காப்பாற்றுவதற்காக அசாத் மௌலானா அவர்கள் எடுக்கிற முயற்சிதான் என்கிற பலத்த சந்தேகம் எனக்கு எழுந்திருக்கிறது. ஆக இந்த சந்தேகத்தின் அடிப்படையிலே நம்பிக்கை இழந்திருக்கிற கிறிஸ்தவ மக்களை காப்பாற்ற வேண்டிய மிகப்பெரிய பொறுப்புள்ள சபை இதை ஒரு செய்தித்தளத்திலே வந்தவற்றை வைத்து வேறு திசைக்கு திருப்பி மீண்டும் உங்களுக்கு தெரியும், ஐஎஸ்ஐஎஸ் என்கிற அமைப்பு மிக கடுமையான ஒரு அமைப்பு, மிக மூலசாலிகளை கொண்ட அமைப்பு, அதிக பணங்களை கொண்ட அமைப்பு. சிரியா, ஈராக் போன்ற பகுதிகளிலே மிக கடுமையான போரை நடத்தி அதில் இப்பொழுது பல தோல்விகள் எடுத்தாலும் இப்பொழுது உங்களுக்கு தெரியும், எங்களுடைய பக்கத்தில் இருக்கிற ஆப்கானிஸ்தான் போன்ற தலிபான்களுடைய ஆட்சி அமைந்திருக்கிறது. ஆப்பிரிக்காவிலே ஐஎஸ்ஐ தீவிரவாதம் மெல்ல மெல்ல உருப்பெற்று வளர்ந்து வருகிறது. அந்த நோக்கத்தை நாங்கள் நோக்குகிற பொழுது இந்த உயரிய சபையிலே இருப்பவர்கள் இப்படி சர சர்வதேசத்திற்கு ஒரு கருத்தும் உள்ளகத்திலே பாதுகாப்பு நிலைமைகளை குழப்புகிற கருத்துக்களை சொல்கிற பொழுது மீண்டும் ஒரு அச்சுறுத்தலான சூழலை உருவாக்கக்கூடிய சந்தர்ப்பத்தை உருவாக்கி கொடுக்க பார்க்கிறார்களா என்கிற சந்தேகம் கூட பார்க்கிறது. ஆகையால் நாங்கள் பொறுப்புள்ளவர்களாக கடந்த காலங்களை கற்றுக்கொண்ட பாடத்தை வைத்து கவனமாக முன்னேற வேண்டிய பாதுகாப்பு வலைப்பின்னல்களை உருவாக்க வேண்டுமே ஒழிய அவற்றை பொய்யான விடயம் என்று தெரிந்து கொண்டோம் தங்களுடைய குறுகிய அரசியல் நோக்கங்களுக்காக இவற்றை தொடர்ந்தும் பேசிக் கொண்டிருப்பதை எம்மால் ஏற்றுக்கொள்ள முடியாது. ஆகையால் வெளிநாடு செல்பவர்கள், அங்கே வாழ நினைப்பவர்கள் தங்களுடைய வாழ்க்கையை நன்றாக அமைத்துக் கொள்வதற்கு தொடர்ந்தும் பல பொய்களை, புரட்டுக்களை, காட்டிக் கொடுப்புகளை செய்வது என்பது இயல்பாக நடக்கிற விஷயம். இதிலே என்னவென்றால் இன்னமும் மேலதிகமாக நாடு கடந்து வாழுகிற சில அமைப்புகளும் தமிழ் மக்கள் விடுதலை புலி கட்சி என்கிற எங்களுடைய அமைப்பை கிழக்கு மாகாணத்திலிருந்து இல்லாமல் செய்ய நினைக்கிற சில அரசியல் சக்திகளும் இதோடு இணைந்ததான ஒரு பணியை மேலதிகமாக ஆக்குகிறார்கள். உள்ளகத்தில் இருக்கிற எல்லா ஊடகங்களிலும் தங்களை பிரச்சாரப்படுத்திக் கொள்வதும், முக்கியமாக சில பாராளுமன்ற உறுப்பினர்கள் இந்த விசாரணையை எம்மை அழைத்து பேச வேண்டும் என்றும் அதிலே பதவியை பரிதாக்க வேண்டும் என்றெல்லாம் சொல்லப்படுகிறது. சிந்தித்து பாருங்கள் கௌரவ சபாநாயகர் அவர்களே, நான் ரெண்டாயிரத்தி பதினைந்திலிருந்து ரெண்டாயிரத்தி இருபதாம் ஆண்டு வரை சிறைச்சாலையில் இருந்தேன். சிறைச்சாலைக்கு சென்று வந்த பல எம்பிக்கள் இங்கு இருக்க முடியும், அல்ல சிறைச்சாலையை பற்றி அறிந்த படித்தவர் இருக்க முடியும். சிறைச்சாலையில் இருந்து இப்படியான ஒரு விடயத்தை செய்ய முடியுமா என்றால் பேர் அதிர்ச்சி அடையக்கூடிய விடயமாக பார்க்க முடியும். ஆகையால் எது உண்மை எது பொய் என்பதை கண்டறிய வேண்டும். இந்த நடந்து முடிந்த பல கொடூரமான தாக்குதலின் பின்னணிகள், சூத்திரதாரிகள் யார் என்பதை இனங்கண்டு அவர்களுக்கு அதிகூடிய தூக்கு தண்டனை வழங்க வேண்டும் என்கிற எண்ணத்தோடு இருக்கிற எம்எல்ஏ கொண்டு வந்து இப்படி பழி சுமத்துவதை நான் வன்மையாக கண்டிப்பதோடு, இந்த விசாரணையிலே அசாத் அவர்கள் தான் இந்த சஹரான் குழுவினரை முதலாவது கூட்டத்தை நடத்திய ஒத்துக்கொண்டதன் அடிப்படையில் எங்களுடைய எதிர்க்கட்சி தலைவர் சொன்னார் சர்வதேச விசாரணை வேண்டும். ஏன் சர்வதேசத்திடம் சொல்லி அவரையும் விசாரித்து இதிலே அவரை உள்வாங்கிக் கொள்ள வேண்டும் என்பது என்னுடைய கருத்தாக அமைகிறது. முக்கியமாக எங்களுடைய நாட்டிலே உங்களுக்கு தெரியும், ஜேஎம்ஐ என்கிற இல்ஹான் போன்றவர்கள் வெடித்து சிதறினார்கள். அவருடைய மனைவி குழந்தையோடு வெடித்து சிதறினார் தெமட்டகொடையிலே. இப்படியான ஒரு ஒருகளை வெடித்து சிதறுகிற அளவுக்கு ஒரு அமைப்பை உடனடியாக யாராலும் வளர்த்து விட முடியுமா? ஏனென்றால் நான் கடந்த காலங்களிலே ஈழ போராட்டத்தில் இணைந்து கொண்டேன். ஒரு அமைப்பு தங்களுடைய அமைப்பை பலப்படுத்தி எடுப்பதற்கு எவ்வளவு காலங்கள் செல்லும். ஒரு விடுதலை போராட்டத்திலே ஒரு மனித வெடிகுண்டுகளை உருவாக்குவது எவ்வளவு கடுமையான சூழல் என்பதெல்லாம் நாங்களும் தெரிந்து வைத்திருக்கிறோம். ஆகையால் பொறுப்பில்லாத அளவிலே யாரும் பேசக்கூடாது. இன்று நிலைமையை பாருங்கள். பல இஸ்லாமிய சட்டங்களை கடுமையாக கடைபிடித்த அமைப்புகள் தடை செய்யப்பட்டது. இன்று சிலவை நீக்கப்பட்டுள்ளது. அதிலே தவ்ஹீத் ஜமாத் அமைப்புகள் சில மென்மையான அமைப்புகள் என்று விடுவிக்கப்பட்டுள்ளது. இன்ன இன்ன அமைப்புகள் தடையிலே இருக்கிறது. அதிலும் நான் நம்புகிறேன் எங்களுடைய சில சகோதர பாராளுமன்ற உறுப்பினர்களுக்கு தெரியும், ரில்வான், அதாவது சஹரானுடைய தம்பி வெடிகுண்டை செய்கிற பொழுதோ அவருடைய கையிலே காயம் ஏற்பட்டு அவர் வைத்தியசாலை அனுமதிக்கப்பட்டார். அவருக்கு வைத்தியம் செய்த வைத்தியர் இப்பொழுது எங்கே? அவர் வெளிநாட்டுக்கு சென்று விட்டார். ஆகையால் இப்படி பாராளுமன்றத்திலே குழப்பகரமான பேச்சுக்களை பேச பேச கடந்த காலங்களிலே இந்த மக்களுக்கு கொடுத்த வாக்குறுதி, குற்றவாளிகளை கண்டுபிடித்து தண்டிப்போம் என்கிற நிலைமைகள் எல்லாம் மாற்றப்பட்டு பலவீனப்பட்டு மீண்டும் கடந்த காலங்களைப் போல நாடு ஒரு இக்கட்டான நெருக்கடியான நிலைமை சந்திக்கக்கூடிய வாய்ப்புகளை உருவாக்க வேண்டும் என்று எதிர்த்தரப்பினர் முனைவது போல எனக்கு என்ன தோன்றுகிறது. ஆகையால் பொறுப்பு மிக்க நாட்டை நேசிக்கிற மக்களை நாங்கள் கட்டியெழுப்ப வேண்டிய மிகப்பெரிய பொறுப்பு இருக்கிறது. முக்கியமாக எங்களுடைய அரசியல் எதிரிகளும் இதிலே பல கருத்துக்களை சொன்னார்கள். முக்கியமாக கஜேந்திரன் கஜேந்திரன் அவர்கள் மிக சொல்லுகிறார், கடந்த போராட்ட காலத்தை பற்றி பேசியிருந்தார். கஜேந்திரகுமார் அவரிடம் நான் கேட்கிற விரும்புவது என்னவென்றால், அவர் போராடினாரா? இவர் போராடாமல் இந்த போராட்டத்தில் நடந்த பலிகளையும் சடலங்களையும் வைத்து அரசு செய்கிற குழுவினர், அவருடைய தலைவர், அவருடைய தலைவருடைய தலைவர், அவருடைய பாட்டனார் எல்லாம் யார் என்பதை இன்னமும் கஜேந்திரன் தெரிந்து வைக்கவில்லை என்று நம்புகிறேன். உங்களுக்கு தெரியும், இந்த நாட்டிலே யுத்தம் முடிவுற தருவாயிலே படையினர் ஏனையின் வீதியை கைப்பற்றி விட்டார்கள். புதுக்குடியிருப்பை நோக்கி படையினர் நகர நகருகிற பொழுது, தர்மபுரம் தாண்டி நெத்தலிப்பாலத்தை தாண்டி விஸ்வமடுக்கு படையினர் செல்கிற பொழுது, இந்த பாராளுமன்றிலே கஜேந்திரகுமார் கஜேந்திரகுமார் போன்றவர்கள் பேசிய விடயம் என்னவென்றால், விடுதலை புலிகளை காப்பாற்றுவது போலவும் வெளிநாடுகளில் வாழுகிற மக்களை ஊக்கப்படுத்துவது போலவும் விடுதலை புலிகள் பயமா பலமாக இருக்கிறார் போலவும் சொன்னார்கள். மூவாயிரம் சவப்பொட்டிகளை ரெடி நாங்கள் தயாரித்திருக்கிறோம், சிங்களவர்களை சிங்களவர்களை பார்த்து கொண்டுங்கள், மூவாயிரம் படையினர் உடலங்கள் வரும் என்று சொன்னார்கள். அதற்காக ஆயுதங்களுக்காக பணம் தாருங்கள் என்று கேட்டார்கள். உலங்கு வானூரிலே மக்களை கவனமாக வெளியேறி வாருங்கள் என்று துண்டு பிரசுரங்கள் படைவீரர்களால் போட்ட பொழுது அதை நம்பாமல் மக்களுக்கு நம்பிக்கை கொடுத்து அவர்களை அங்கு லட்சக்கணக்கான மக்களை மரணிப்பதற்கு ஒரு வழியிலே காரணமாக இருந்த இதே அமைப்பினர் இன்று வந்து நீலிக்கண்ணீர் வடிக்கிறார்கள். பிள்ளையான் அவர்கள் செய்தார்களாம், இவர்கள் செய்தார்களாம். ஆகையால் தான் நான் கேட்டேன், போராட்டம் என்றால் என்ன, போராட்ட பலி என்பது என்ன என்பது இவருக்கு தெரியாமல் இருக்க முடியும்.
ගරු මන්ත්‍රීතුමා, තව මිනිත්තු දෙකක කාලයක් තියෙනවා.
ஆகையால் அரசியலுக்காக எதுவும் பேச முடியும் என்று இங்கு பேச வேண்டாம். நாங்கள் கடந்த காலங்களை மறந்து ஏதாவது இந்த மக்களுக்கு நல்லவற்றை செய்து வைக்க வேண்டும், செய்துவிட்டு செல்ல வேண்டும் என்பதற்காக அரசியல் செய்கிற ஒரு கட்சி. அதிலும் கிழக்கு மாகாணத்துடைய தனித்துவம், கிழக்கு மாகாண மக்களுடைய பாதிப்பு கடந்த காலங்களிலே உங்களுடைய தேசிய போலி தேசிய பேச்சுக்களால் அழிந்து போன மண்ணை கட்டியெழுப்ப வேண்டிய மிகப்பெரிய பொறுப்பில் இருக்கிறோம். ஆகையால் அசாத் மௌலானா போன்றவர்கள் புல்லுருவிகள் தாங்கள் வாழ்வதற்காக மற்றவர்களை காட்டிக் கொடுக்கிற பொழுது அதிலே நீங்கள் குளிர்காய வலிக்கிற வேண்டாம் என்பதை உங்களுக்கு சொல்லி வைக்க விரும்புகிறேன். ஆகையால் கௌரவ சபாநாயகர் அவர்களே, இன்று சுகாதாரத்துறை சம்பந்தமான பல விடயங்கள் இருக்கிறது. எங்களுடைய மாவட்டத்திலே நான் பிறந்த பாலச்சேரி வைத்தியசாலை கூட பலவிதமான குறைபாடுகள் இருக்கிறது. அதுக்கு காரணம் நாட்டில் ஏற்பட்டிருக்கிற பொருளாதார பிரச்சனை என்பதை நாங்கள் அறிவோம். இருந்தாலும் அத்தியாவசியமாக இருக்கிற சிடி ஸ்கேன் மட்டக்களப்பு மாவட்டத்திலே இன்னும் பிரச்சனையாக இருக்கிறது. இன்னும் அதை சீர்திருத்தம் செய்யவில்லை. அதேபோன்றும் இருதய சம்பந்தமான பல விடயங்கள் அப்படியே கிடக்கிறது. அவற்றையெல்லாம் செய்து கொடுக்க வேண்டும். தொண்ணூறு வீதம் முடிக்கப்பட்ட கட்டடங்கள் இன்னும் பத்து வீதம் எட்டு வீதம் முடிக்காமல் இருக்கிறது. இதன் காரணமாக சுகாதாரத்துறை மிக மோசமாக பலவீனப்பட்டிருப்பதை நாங்கள் அறிகிறோம். அரசாங்கத்தின் பிரதிநிதியாக அதை ஏற்றுக்கொள்ளாமல் விட்டாலும் அதை சரி செய்வதற்கான சந்தர்ப்பத்தை உருவாக்குவதற்கான வாய்ப்புகளை பற்றி தான் நாங்கள் சிந்தித்துக் கொண்டிருக்கிறோம். ஆகையால் இந்த விடயத்தை அமைச்சர் கவனத்தில் கொள்ள வேண்டும் என்று இந்த அரசாங்கத்தை கொண்டு நடத்துவதற்கு எம்மால்மான அனைத்து முடிவுகளையும் முடிப்பேன் என கூறி முடித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.
බොහොම ස්තුතියි ඔබතුමාට. ගරු චාල්ස් නිර්මලාද.